ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம ஒரு பொட்டுக்கடலையை வச்சு எப்படி சாம்பார் செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் தேவையான அளவு ஒரு கப்பு பொட்டுக்கடலை, ஒரு 10 பூண்டு எடுத்திருக்கேன், 10 பல் பூண்டு. இப்போ நம்ம இந்த கடலையும் பூண்டையும் போட்டு மிக்ஸி ஜாரில் அரைச்சிக்கலாம். அது கூடயே ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்து அரைச்சிக்கலாம் நல்லா பவுட்ராக. இப்போது பவுட்ரு பண்ணி வந்துடலாம். இப்போ நம்ம இது வந்து நீங்கள் பொட்டுக்கடலையில் வச்ச சாம்பார்னே தெரியாது, பருப்பில் வச்ச சாம்பார் மாதிரியே தான் இருக்கும். இப்போ பொட்டுக்கடலையை நம்ம நைஸாக அரைச்சாச்சு. இப்போ இதில் ஒரு கப்பு அளவு தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கலாம். நான் ஒரு குக்கர் வச்சுருக்கேன். அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு, உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாம். இப்போ அது நல்லா வந்தோடனே வெங்காயம் ஒரு சின்ன வெங்காயம் 2 கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நல்லா வெங்காயம் வதக்கிக்கலாம். கூட வெங்காயம் வதக்கின உடனே கொஞ்சம் தேவையான அளவு உப்பு, கல் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கல் உப்பும் வெங்காயமும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து தக்காளி வந்து ஒரு 3 தக்காளி சேர்த்துருக்கேன். தக்காளி வந்து நல்லா குழைய வதங்கிட்டோம். அதுக்குள்ளே பச்சை மிளகா ஒரு 3, கருவேப்பிலை கொஞ்சம் வச்சுருக்கேன். வந்து நம்ம மிளகாத்தூள் மசாலா ஐட்டம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனு. நான் இதுக்கு ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம இது பெருங்காயத்தூள் கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலைன்றதுனால கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க பொட்டுக்கடலை தண்ணியை மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நல்லா ஒரு கொதி விசில் வர, ஒரு நல்லா கொதிச்ச உடனே ஒரு விசில் வரட்டும். இது வந்து இட்லி, சாம்பார், தோசை, சாப்பாடு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து ஒரு விசில் வந்திருக்கு. இந்த அளவுக்கு கட்டியாக இருக்குது. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ நீங்கள் அந்த அளவுக்கு தண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.